தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களுக்கு Y பிரிவு பாதுகாப்பை உள்துறை அமைச்சகம் வழங்கியிருக்காங்க. நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், அரசியல்வாதிகள், நடிகர்கள், பிரபலங்கள் இப்படின்னு இவங்க எல்லாருக்குமே எக்ஸ், ஒய், இசட் இப்படின்னு பல பிரிவுகள் அடிப்படையில பாதுகாப்பு வழங்கப்படும். அந்த வகையில தான் தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த Y பிரிவுல எட்டுல இருந்து பதினோரு பேர் துப்பாக்கி ஏந்திய மத்திய ரிசர்வ் படையை சேர்ந்த கமாண்டர்கள் இருப்பாங்க. இவங்க சுழற்சி முறையில விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு பணியில ஈடுபடுவாங்க. அந்த எட்டுல ரெண்டு பேர் பிஎஸ்ஓஸ், அதாவது பர்சனல் Security ஆபீசர்ஸா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த Y பிரிவுக்கு கீழே ரெண்டு போலீஸ் வெஹிக்கல்ஸ் வழங்கப்படும். இதோட எக்ஸ்பெண்டிச்சர் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வருது. அதையும் அரசாங்கமே ஏத்துக்கும் அப்படிங்கிறது தான். தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டியில நடைபெற்றுச்சு. அங்க விஜய் அவர்கள் பேசினது ரொம்பவும் கவனம் ஈர்க்கக்கூடிய விஷயமா அமைஞ்சிருந்தது. அந்த மாநாட்டுல திமுக அரசை ரொம்பவும் விமர்சிச்சு விஜய் அவர்கள் பேசியிருந்தாரு. ஆனா அந்த அளவுக்கு மத்திய அரசாங்கத்தை எந்த விமர்சனமும் அவர் செய்யலைங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. அந்த மாநாட்டுல விஜய் அவர்கள் பேசினதும் அதை தொடர்ந்து திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டுல அவர் இருக்கிறத பார்த்து பாஜகவோட நிழல்ல தான் விஜய் அவர்கள் இருக்கிறாரா அப்படிங்கிற விமர்சனமும் எழுந்துகிட்டு இருக்கு. ஆனா ஸ்டேட் லெவல் Security கமிட்டி மீட்டிங்னு ஒரு மீட்டிங் மாதம் மாதம் நடைபெறும். அதுல எந்த தலைவர்கள், அரசியல்வாதி அவர்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படுது அப்படிங்கிற டிஸ்கஷனும் நடக்கும். இதன் அடிப்படையில தான் விஜய் அவர்கள் அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பல பிரச்சாரங்களையும் முன்னெடுக்க இருக்கிறாரு. அதெல்லாம் கவனத்துல கொண்டுதான் மத்திய உள்துறை அமைச்சகத்தால அவருக்கு Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கே தவிர இதுக்கு பின்னாடி எந்த அரசியலும் கிடையாது அப்படிங்கிறத ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி ரவி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. மேலும் இது போன்ற தகவலுக்கு Beyond Headlines Media-வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.